ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to my channel அல்அஃப்ரா collections தான். நம்ம எடுத்துகிட்டு வந்த புர்கால கலெக்ஷன் பார்க்க போகிறோம். இது பிளைன் புர்கா, பிளைன் பிளாக்கு. கையில் மட்டும் பிளாக் ஸ்டோன் வரும். ஓகேவா? பிளாக் ஸ்டோன் வரும். அந்த கழுத்தில் மாட்டுற மாதிரி வரும். கழுத்துக்கிட்ட ஒரு பட்டன் ஒன்று வரும். 52 சைஸு. இதோட ப்ரைஸ் வந்து 450, 450 free shipping, 450 free shipping. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. அந்த நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. பிளாக் கலர் ஸ்டோன், ஹேண்டில் வந்து பிளாக் கலர் ஸ்டோன் வரும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் ப்ளைன் புர்கா தான். அம்ப்ரெல்லானா ஃபுல்லாக அம்ப்ரெல்லா, 360 டிகிரி அம்ப்ரெல்லா. இதுவும் ஹேண்டில் மட்டும் ஸ்டோன் வரும். ஓன்லி ஹேண்டில் மட்டும் பிளாக் ஸ்டோன் வரும். Plain burqa, black colour umbrella. அம்ப்ரெல்லாவில் handle வந்து ஸ்டோன் வரும், பிளாக் ஸ்டோன் வரும். கழுத்துக்கிட்ட ஒரு ஜிப் ஒன்று வரும். கையில் மட்டும் ஸ்டோன்ஸ் மட்டும் மாறும். கை ஸ்டோன்ஸ் பார்த்துக்கோங்க. டிசைன்ஸ் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதோட ரேட்டு வந்து 799 free shipping. இப்போ நம்ம கொடுக்க போகிறது எல்லாமே ஃப்ரீ ஷிப்பிங் தான். 799. இப்போ நம்ம பார்க்க போகிறது ஹேண்ட் மாடல் ஸ்டோனு. ஹேண்டில் மட்டும் இருக்கும் ஸ்டோனு. அது வந்து colour stone, multi stone, multi colour stone. சூப்பராக இருக்குது டிசைனு. டிசைன் பார்த்துக்கோங்க. ப்ளைன் தான் இது, அம்ப்ரெல்லா கிடையாது. நார்மல் நார்மல் இது தலையால் போடுறது. தலையில் பட்டன் இருக்கும். கையில் வந்து இந்த மாடல் ஸ்டோன். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இந்த நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். இதுவும் 450 free shipping தான். ஓகேவா? நெக்ஸ்ட் இதுவும் ஹேண்ட் மாடல் தான். அதுலேயே அந்த டிசைன் மட்டும் மாறும். ஒரு அதே தான், ப்ளைன் பிளாக்கு. அம்ப்ரெல்லா கிடையாதுமா, நார்மல் இது தான். இது வந்து தலையால் போடுறது. பட்டன் இருக்கும். கையில் வந்து மல்டி கலர் ஸ்டோன், பல பலன்னு நல்லாயிருக்கும். அதில் டிசைன்ஸ் பார்த்துக்கோங்க. எந்த டிசைன் வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது 450 free shipping. 450 எங்கேயுமே தர மாட்டாங்க. 450 free shipping. இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் இதுவும் வந்து பிளாக் கலர். பிளாக்கில் வந்து மல்டி ஸ்டோன் தான். பாட்டம் அண்ட் ஹேண்ட் மாடல். பாட்டமில் பாருங்கள், லீஃப் வச்சு மேலே ரெண்டு வந்து கோட் லைன் மாதிரி வச்சு ஃபுல்லாக ஸ்டோனு. கலர் பார்த்துக்கோங்க. மல்டி ஸ்டோன் தான். கையிலையும் அதே மாதிரி மாடல் வரும். கையிலையும் வந்து ஹேண்ட்லேயும் மாடல் அதே மாதிரி வரும். நெக்கில் வந்து பட்டன் மாடல். ஓகேவா? ப்ரைஸ் வந்து 650 free shipping, 650 free shipping. பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு இது வந்து ஆப்பிள் கட் மாடல். இது ஜூம் கிளாத்து. கிளாத்தை பற்றி ப்ராப்ளமே கிடையாது. சூப்பராக இருக்கும் கிளாத்து. நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இது ஜூம் கிளாத்து, ரொம்ப heavy heavy quality. Apple cut model. Handle மட்டும் டிசைன் வரும். ஃபுல் ஸ்டோன் ஹேண்டில், கையில் ஃபுல்லாக ஹேண்ட் ஸ்டோனில் வந்து ஆப்பிள் கட் மாடல். இது வந்து 799 free shipping, 799 free shipping. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிக்கோங்க. என்கிட்ட என்ன உங்களுக்கு டவுட்டும் கிளியர் பண்ணிக்கோங்க. ஓகேவா? நெக்ஸ்ட்டு வந்து இது ஆப்பிள் கட் மாடல் முடிஞ்சிச்சு. நெக்ஸ்ட்டு வந்து பிளாக் ஸ்டோன் தான். ப்ளைன் பிளாக்கு அம்ப்ரல்லா கட்டு. அதுலேயே வந்து பிளாக் ஸ்டோன்லேயே டிஃப்ரென்ஸ் வரும். அது பூ மாடல், இது வேறு மாடல். ஒன்று ஒன்று டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸ்டோன் மட்டும்தான் டிஃப்ரெண்ட்டு. டிஃப்ரென்ஸ்னால் ஒன்று பூ மாடல், வேறு மாடல் அந்த மாதிரி. இது ஃபுல்லாக ப்ளைன் அம்ப்ரல்லா சூப்பராக இருக்கும். மதர்சாக்கு எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ஜிப்பு வந்துடும். 52 சைஸு. ஹேண்டில் மட்டும் பிளாக் ஸ்டோன் வச்சு வந்துடும். ஸ்டோன் மட்டும்தான் டிஃபர் ஆகுமே தவிர மற்றது எதுவும் டிஃபர் ஆகாது. Plain burqa, black stone, 799, 799 free shipping. எங்கேயுமே தர மாட்டாங்கம்மா. 799 free shipping. இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ்.